கங்கணபதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. May இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் வைகாசி ரிஷப மாதம் ஆறாம் நாள், மேல் நோக்கு நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரித்து வசந்த ரித்து, இளவேனில், அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை ஐந்து நாற்பத்தி இரண்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஒன்பது. திதி கிருஷ்ணபக்ஷ சப்தமி காலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் அஷ்டமி காலை நான்கு ஐம்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் அவிட்டம் மாலை ஏழு முப்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் சதயம். யோகம் மாகேந்திரம் காலை இரண்டு ஐம்பது வரை, அதன் பின்னர் வைத்ருதி. கரணம் பவம் காலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் பாலவம் மாலை ஐந்து இருபத்தி எட்டு வரை, அதன் பின்னர் கௌலவம் காலை நான்கு ஐம்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் தைதுளை. வாரம் செவ்வாய்க்கிழமை மங்களவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு முப்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி இரண்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஒன்பது முதல் ஏழு முப்பத்தி ஆறு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பது முதல் பன்னிரண்டு முப்பது வரை. அமிர்த காலம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து ஐம்பத்தி இரண்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு ஒன்பது முதல் நான்கு ஐம்பத்தி ஏழு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி ஏழு முதல் ஆறு ஐம்பது வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி எட்டு வரை. விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு பதிமூன்று முதல் மூன்று நான்கு வரை.
விபுஷ்கர யோகம் காலை ஐந்து நாற்பத்தி இரண்டு முதல் ஐந்து ஐம்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் ரிஷப ராசியில், சந்திர ராசி மே இருபது காலை ஏழு முப்பத்தி ஐந்து வரை மகரம், அதன் பின்னர் கும்பம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று பதினான்கு முதல் நான்கு நாற்பத்தி ஒன்பது வரை. யமகண்டம் காலை எட்டு ஐம்பத்தி ஐந்து முதல் பத்து முப்பது வரை. குளிகை பகல் பன்னிரண்டு ஐந்து முதல் ஒன்று நாற்பது வரை. செவ்வாய்க்கிழமை சுபகோரை காலை பத்து முப்பது முதல் பதினொன்று வரை, பகல் பன்னிரண்டு முதல் ஒன்று வரை, பிறகு நான்கு முப்பது முதல் ஆறு வரை, இரவு ஏழு முதல் எட்டு வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய மற்றும் எந்திரம் ஸ்தாபிக்க.